ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை நமக. அடுத்த நாம 135வது நிர்மலா. நிர்மலா மலமற்றவள், அழுக்கு படியாதவள். நமக்கு ஏதாவது ஒன்று ஆடையில படிஞ்சிருத்துன்னா, அழுக்கு சேறு ஏதாவது ஆயிடுத்துன்னா அழுக்கு படிஞ்சிருத்து அப்படின்னு சொல்றோம். அதே இது நிலத்துல இருந்தா அது அழுக்கு இல்லை, நம்ம உடல்ல வந்துட்டு ஆடையில படிஞ்சதுன்னா அது அழுக்குன்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம மனசை எப்படி வச்சுக்கணும், மலம் அந்த அழுக்கெல்லாம் படியாம நம்ம வச்சுக்கணும். அம்பாள் வந்து நிர்மலமானவள். அப்போ நிர்மலமா இருக்கிற அந்த மனசுல வந்து அவள் குடிக்கொள்ளுவாள். நமக்கு வந்து ஒரு சின்ன அழுக்கு உடையில பட்டுட்டால்னாலே, ஒரு இடத்துல தூசி அழுக்கா இருந்ததுனாலே நம்மளுக்கு அந்த இடத்துல உட்காருவதற்கு கொஞ்சம் மனசு சங்கடப்படும். நம்ம மனசை அந்த மாதிரி ஒரு நிலையில வச்சுட்டு இருந்தோம்னா அம்பாள் வந்து உள்ள குடியிருக்க மாட்டா. ஏன்னா அவள் நிர்மலமானவள். அப்போ அழுக்கு இல்லாமல் இருக்கும்போது நம்ம மனசுலயே அவள் வந்து குடியிருப்பாள். அப்பேற்பட்ட நிர்மலமா நம்மை வச்சுக்கணும். அது எப்ப சாத்தியமாகும்? அம்பாளை வந்து ஆராதனை பண்றவாளுக்கு அந்த மலம்ங்கிறது வந்து சேராது அப்படிங்கிறா. இந்த ஆணவம், கண்மம், மாயை, இந்த மும்மலங்கள் நிறைந்து இருக்கும். நம்ம வந்து அசுரர்களை அழிக்கும் போது பார்க்குறோம், சூரசம்காரத்தும் போது இந்த ஆணவம், கண்மம், மாயை தான் அவர் அழிக்கிறதுனால ஒவ்வொரு மனிதர்கள்ட்டையும் இந்த மலங்கள் சேர்ந்திருக்கு, மும்மலங்கள். இதுகள்லாம் அம்பாள் வந்து நம்மளை வந்து நம்மள்ட்ட இல்லாமல் இருக்கணும்னா அம்பாளை உபாசனை பண்ணும்போது அந்த மலங்கள் நம்மளை எதுவுமே செய்வது இல்லை. நாம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடாக தெரியறது, அதுக்கப்புறம் அது வந்து மலமாக போயிடுறது. அதனால எப்பவுமே அப்படித்தான், நல்லதை மட்டுமே நம்ம இது பண்ணும்போது அது வந்து மலமா ஆகாமல் அந்த அம்பிகையோட தியானத்தினால நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடியதா மாறுறது. நித்யா அடுத்த நாமா 136வது நாமா. நித்யானா எப்பொழுதும் இருக்கக்கூடியவள். அவளுக்கு வந்து அழிவு என்பதே இல்லை. நித்திய எவ்வனாவா இருக்கக்கூடியவள். எப்பவும் அப்படியே காலத்தினால அந்த ஒரு மாறுதலும் அடையாமல் இருக்கக்கூடிய பொருள் தான் வந்து நித்திய வஸ்து. இந்த நாம ரூபங்கள், நம்ம என்ன நாம ரூபங்கள்லாம் என்ன சொல்றோம்னா, மேகம் சொல்றோம், மூடு பனி, உரைப்பனி, மழைத்துளி, ஆறு, இவை எல்லாம் வெவ்வேறு பேர் வச்சு சொல்றோம். ஆனா அதுக்கு மூலமா இருக்கக்கூடியது ஒன்று, எது? நீர். அப்போ அந்த நீர் வந்து எந்த இடத்துலையும் வந்து அதோட தன்மையை இழப்பது இல்லை. அது எப்பவுமே நீராகத்தான் இருக்கும். மேகமா இருந்தால் மழையா பொழியும், மூடு பனி உரை பனியா இருந்தால் வெயில் பட்டோன்னு இலகி அதுவும் தண்ணீராக மாறும். மழை துளியும் ஜலம்தான், ஆறு அதுலேயும் தண்ணீர் தான். அப்போ நீருங்கிறது அதுல வந்து தன்மை மாறவில்லை. தன்னோட மூல நிலையில எந்தவித மாறுதலுமே இல்லாமல் பரபிரம்மனுக்கு ஒத்த அந்த நிலையில இருக்கக்கூடியவள். எனவே தான் அவள் நித்திய வஸ்து. நாமங்கள் பல சொல்லி அவளை இது பண்ணினாலும் அவள் என்றும் இருக்கக்கூடியவள், மூல பரபிரம்மமா இருக்கக்கூடியவள், நித்திய வஸ்துவா இருக்கக்கூடியவள் நித்யா. அடுத்தது நிராகாரா, நிர் ஆகாரா. நிர் ஆகாரம் அப்படின்னு பண்ணா ஒன்று ஆகாரம் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கக்கூடியவள். நமக்கு அப்படி இல்லை, ஒரு நேரம் சாப்பிடாம இருப்போம், அடுத்த நேரம் சாப்பிடலைன்னா வயிறு ஏதோ செய்யும். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடல, அடுத்த நாள் சாப்பிடல, இப்படி இருந்தோம்னா சோர்வடைஞ்சு நம்ம இதே மாறி போயிடும். ஆனால் அம்பாள் அப்படி இல்லை, என்றைக்கும் நிர் ஆகார, ஆகாரம் எடுத்துக்கொள்ளினாலும் எப்பொழுதும் ஒரே நிலையில் இருப்பவள். இன்னும் ஒன்று பொருள், வடிவமே எடுக்காதவள் அப்படின்னு பெயர். இந்த நீர்லாம் சொன்னோம் இல்லையா, இவ்வளவு நிலை எடுத்து இது பண்றது, அதனால அது வந்து சாக்காரம். நீர் வந்து பல நிலையில மாறி. ஆனா அம்பாள் வந்து ஒரு உருவமே இல்லாதவள். உருவம் ஒன்று இல்லாதவளுக்கு 1000 நாமாக்கள், நாமம் ஒன்று அவளுக்கு அதுதான் அப்பேற்பட்டவள். அவளுக்கு 1000 நாமாக்களை ஏற்றி வைத்து Sahasranamam சொல்றோம். அம்பிகையோட நிஜ நிலை வந்து என்னதுன்னா நிர் ஆகாரா, வடிவமே இல்லாதவள், வடிவம் எடுக்காதவள். அடுத்த நாமா நிர் ஆகுலா. ஆகுலானா குழப்பம், நிர் ஆகுலா குழப்பமற்றவள். தெளிந்த நீர் நிறைந்த தடாகம் ஒன்று இருக்கும்போது நம்ம எட்டி பார்த்தோம்னா நம்மளோட முகம் அதுல இருந்து பிரதிபலிக்கும். அதுலேயே ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சாலோ இல்லை குழப்பி விட்டாலோ சேறு படிஞ்சு நம்ம முகம் ஒன்றுமே தெரியாது. அம்பாள் வந்து அப்பேற்பட்டவள், குழப்பம் இல்லாதவள் அவள். நம்மளுக்கு குழப்பங்கிறது வந்துட்டோம்னா ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாது. மனசுல குழப்பம் வந்துருதுன்னா தெளிவுங்கிறதே கிடைக்காது. ஆனா அம்பாள் வந்து தெளிந்த நிலையில் உள்ளவள். அப்ப தெளிவா இருக்கக்கூடியவள். பஞ்சபூதங்கள் எல்லாம் அவளோட வடிவா இருக்கு, அதுல ஏகப்பட்ட சத்தங்கள் எல்லாம் இருக்கு, அது எதுவுமே அவளை பாதிப்பது இல்லை. அதனால அவள் தெளிவான உருவத்துல இருக்காள். அம்பிகைக்கு மேனியா அந்த பஞ்சபூதங்கள் இருந்து அல்லோ கலோலமா இருந்தா கூட அவள் முற்றிலும் கலக்கம் அற்றவளாக இருக்கிறாள். அப்போ அம்பிகை உபாசனை பண்றவாளுக்கு அந்த மாதிரி நிராகுலா தன்மை ஏற்படும் அப்படிங்கிறது தெரியறது. அடுத்தது நிர்குணா. நிர்குணானா குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். சத்துவம் ரஜஸ் தமஸ் அப்படின்னு மூன்று குணம். இந்த மூன்று குணமும் நம்மள்ட்ட எல்லாம் அந்தந்த அந்தந்த குணத்துக்கு ஏத்தாப்புல உள்ள நம்மளுக்கு அந்த இதை கொடுக்கறது. ஒவ்வொரு குணத்தை, தாமச குணம், அப்புறம் கோபம், சத்துவம் சாத்வீக குணமா இருக்கிறது.
அப்ப அந்தந்த குணம் மேலோங்கி இருக்கும்போது நம்மளுக்கு அந்தந்த ஸ்வரூபம் வெளிப்படுறது. ஆனா அம்பாள் வந்து எப்படி இருக்கா? சகுண வஸ்துவா இருக்கா, நிர்குண வஸ்துவாகவும் இருக்கா. அம்பாள் வந்துட்டோம் சக்தி பரபிரம்மம் ரெண்டும் சேர்ந்து ஒரே நிலைமையில இருக்கா. அதனால அவள் வந்து எல்லா நிலைமையிலையும் அவள் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவள். அதனால அவள் எந்த குணங்களுமே அவள் பாதிப்பதில்லை. நிர்குணா அப்படிங்கிறது அவளுக்கு அந்த நாமா முறையா அமைஞ்சிருக்கு. அடுத்தது நிஷ்கலா. நிஷ்கலா களங்கமற்றவள். இன்னொன்று அவயங்கள் அல்லது உறுப்புக்கள்லாம் அமையப்பெறாதவள். அம்பிகையை நம்ம பெண்பாலா உருவப்படுத்தும் போது அம்பிகையை வந்து நம்ம எப்படி அந்த தியானம் பண்றோம், அவளோட அந்த காதுல குண்டலம் போட்டுட்டு இருக்கா, நெத்தியில இதை அணிஞ்சிட்டு இருக்கான்ட்டுலாம் அப்படியே அவளோட உருவத்தை நம்மளா உருவப்படுத்தி நம்ம வந்து நம்ம வணங்குறதுக்காண்டி அவளை உருவப்படுத்தி ஒன்று பண்றோம். ஆனால் அவள் வந்து நம்ம உருவத்தோடு அவளை பார்க்கும்போது தான் நம்ம கண்களுக்கு அவள் தெளிவுபடுறா. இல்லாட்டாக்கா அவளுடைய யதார்த்த ஸ்வரூபம் என்னதுன்னா நிஷ்கலா அல்லது உருவங்கள்லாம் அவயங்கள்லாம் அற்றவள் அப்படிங்கிறதுனால அவளுக்கு நிஷ்கலா என்று பெயர். அடுத்த நாமா சாந்தா. சாந்தா அப்படின்னு பார்த்தா 141வது நாமம். சாந்தமே உரு கொண்டவள், அமைதியே வடிவெடுத்தவள். இப்போ நம்ம இதுல பார்த்தோம் நிராகுலா, பஞ்சபூத வடிவமா இருந்தால் கூட எந்த குழப்பமும் இல்லாமல் இருப்பவள். அவளுக்கு அதெல்லாம் அவளை பாதிப்பதே இல்லை. அமைதி ஒரு சுரூபமாவே இருக்காள். அவள் அநேக சமயத்தை ஒரே சமயத்தை அநேக கோடி செயல்களை செய்கிறா. ஆனா நம்ம வந்து ஒரு செயலை பரபரப்பா செஞ்சுட்டு இருக்கோம்னா அந்த இடத்துல நம்மளுக்கு அதை முடிக்கணும், அப்படி அதுக்கப்புறம் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அந்த மாதிரி ஒரு இது இருக்குமே தவிர்த்து மனசுல அமைதிங்கிறதே இருக்காது. ஆனால் அவள் எந்த செயல்களை ஒரே சமயத்தில் அனந்த கோடி செயல்களை செய்யக்கூடியவள். ஆனாலும் அவளோட மூல நிலையில எப்படி இருக்காளாம், அப்படியே அந்த சக்தியோட பெரும் பகுதி வந்து அப்படியே சாந்தமா தான் இருக்கான். அதனால அந்த பராசக்தி சாந்த ரூபம். அதுல வந்து நம்ம குழப்பமற்றவள்ங்கிறதுனால மனசுல எப்பவும் தெளிவோட கூடியவள், அமைதியின் உரு கொண்டவள். எந்த நிலையிலும் அவள் பாதிக்கப்படுவதில்லை. நமக்கு மனசு வந்து அமைதியா இருக்கணும்னா செயல் இல்லாம கண்ணை மூடி தியானம் பண்ணினோம்னா மனசுல ஒரு தெளிவு பிறக்கும். அப்ப நம்மள்ட்ட செயல்கள் இருப்பதில்லை. ஆனா ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருந்தோம்னா அந்த இடத்துல மனசுல அமைதி இருப்பதில்லை, சாந்தி இருப்பதில்லை. ஆனா அம்பாள் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவள், சாந்தா, அமைதியே வடிவெடுத்தவள். அடுத்தது நிஷ்காமா. நிஷ்காமா அப்படின்னா காமம், அதாவது ஆசை எதுவுமே இல்லாதவள். நமக்கு மனது ஃபுல்லா ஆசை தான் நிறைஞ்சிருக்கு.
எதை பார்த்தாலும் ஆசை, அதை வாங்கணும், இதை வாங்கணும், அதை செய்யணும். யாராவது ஒரு பொருளை ஏதாவது வச்சுட்டு நம்மளுக்கு தேவை இருக்கோ இல்லையோ, அவன் வாங்கியிருக்கா நமக்கும் அந்த மாதிரி வாங்கணும். ஒரு நாளைக்கு செய்வோம், அடுத்த நிமிஷம் அது அப்படியே கிடக்கும், அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஆனாலும் அதை வாங்கணுங்கிற ஆசை நமக்கு மனசுக்குள்ள. எந்த இது புடவை பார்த்தாலும் சரி, நகையை பார்த்தா, அதை பார்த்தா, இதை பார்த்தா, நமக்கு ஒரு சாமான் பார்த்தாச்சுன்னா உடனே அது 2 நாளைக்கு அப்படியே அது வந்த வேகத்தில் அப்படி இப்படின்னு சொல்லி அதை செய்வோம். அடுத்த நிமிஷம் அது அப்படியே கிடக்கும் மூலையில் அந்த பொருள். அதே மாதிரி தான் எல்லாமே. ஆனால் அம்பாள் வந்து அந்த ஆசைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். அப்போ அம்பாளோட தியானத்துல அந்த மனசை செலுத்தும் போது அவன் அந்த நிலைக்கு வந்துடுவான். அதாவது அவன் மனசுலயே காமம் ஆசைங்கிற நிலை தோன்றாது. அப்பேற்பட்ட பெரு நிலையில பிரத்யட்சமா இருக்க அம்பாள் வந்துட்டோம். அப்போ குறைவில்லாத நிறை நிலையில இருக்கா, நிஷ்காம நிலை, பரபிரம்ம ஸ்வரூபம் அவள். அதனால தான் நிஷ்காமா. அடுத்த நாம நிருபப்ளவா. நிருபப்ளவா 143வது நாமம். அழிவு அற்றவள் அவள். உபப்ளவா அப்படிங்கிறது வந்து இந்த அழிவு, இந்த விபத்து, இதெல்லாம் குறிக்கக்கூடிய சொல். அவள் வந்து நிருபப்ளவா, அதனால அழிவு அற்றவள் அவள். பஞ்சபூதங்கள் நம்மளுக்கு ஆகாசம் தவிர்த்து மற்ற எல்லாத்தினாலையும் எவ்வளவு வித இடர்பாடுகள்லாம் நம்ம அடையிறோம். பூகம்பம் வருது, உயிர்களெல்லாம் அல்லோல கல்லோலப்படுத்துறது. நீர் பெருக்கு, பிரவாகம், மழை பொழிஞ்சாச்சுன்னா அப்படியே வெள்ளம் கரை புரண்டு வருது, அதனாலும் பெரும் துன்பம். காட்டுத்தீ, அமெரிக்கால பார்க்குறோம், கலிஃபோர்னியாலெல்லாம் காட்டுத்தீ அப்படி கொழுந்து விட்டு எரியறது, அதை அணைக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபடுறான்னு சொல்கிறோம். அது எத்தனை உயிர்களை அழிக்கிறது இல்லையா? எந்த மரம் செடி கொடிகள்னாலும் உயிர்கள் தானே, அதுகளையும் அழிக்கிறது இல்லையா? புயல் காற்று பெரும் சேதத்தை ஏற்படுத்துகிறது. இப்பேற்பட்ட அல்லல்களுக்கெல்லாம் ஆளாகி நாம் இந்த ஜீவர்கள் எல்லாம் அடிக்கடி நம்ம அழிந்து படுறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் வந்து அழிந்து பட்டாலும் அம்பாள் வந்து ஆதி மூலமா இருக்கக்கூடியவள். ஆனா அன்னை பராசக்தி எப்பேற்பட்டவளா, நிர் உபப்ளவா. அதனால எப்பவும் அழிவற்ற நிலைமையில் உள்ளவள் அவள். அழிவற்ற அந்த நிலை வந்து அன்னையோட தியானத்துல அந்த சாநித்தியத்துல இருக்கும்போது நமக்கும் அதெல்லாம் நிரூபப்ளவா அப்படிங்கிற நிலை நமக்கும் சாத்தியமா இருக்குது, சொந்தமா ஆகுமா. நிருபப்ளவா அப்படிங்கிறது அழிவற்ற நிலைமை உண்டாகுங்கிற. அடுத்தது நித்திய முக்தா. நித்திய முக்தா அவள். அவள் வந்து எதனாலையும் கட்டுப்படுத்த முடியாதவள். நாம இந்த ஜீவர்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கோம், பந்தம், இந்த தலை அப்படியே எல்லாத்தையும் கட்டுப்பட்டு இருக்கோம். நாம என்ன இந்த உலகத்துல இருக்கிற ஜீவர்கள் எல்லாமே இந்த பந்தம் பாசம் அப்படிங்கிற தலையில கட்டுப்பட்டு நம்ம கிடைக்கும்.
நம்ம மனிதனோட நிலைமையை எடுத்து பாருங்க. நம்மளுக்கு வந்து ஆசை, நம்மளுக்கு இந்த முக்திங்கிறது எப்போ கிடைக்கும்? நம்மளுக்கு வந்து என்றைக்குமே இது இல்லை. சரி, எனக்கு ஒரு கல்யாணம் ஆயாச்சு, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தாச்சு, அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தை பிறந்தாச்சு, சரி பேத்தி பேரன், சரி பேத்தியோட கல்யாணத்தை பார்ப்போம், பேரனோட கல்யாணத்தை பார்ப்போம், அவளுக்கு குழந்தை பிறக்கட்டும், அவளுக்கு குழந்தை பிறந்தா அதோட இதை பார்ப்போம், அப்படி இப்படி நம்மளோட ஆசைகள் வந்து அளவற்றதா நம்மளுக்கு வந்து எதுலேயுமே நம்மளுக்கு வந்து அந்த கட்டுப்பாடே இல்லை. இல்லை, அதாவது எப்பவுமே அந்த தலையிலேயே நம்ம கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு இந்த இதுலேயே உழண்டுன்னு இருக்கோம். நமக்கு வந்து விடுதலைங்கிறது வெகு தூரமாக இருக்கு. எப்படியெல்லாம் கட்டுப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். பிறந்தோடனே என்ன பண்ணுறது? குழந்தை அழறது, அதுக்கு என்ன பசி, அப்போ அதுக்கு வந்து பசியில கட்டுண்டு கிடக்குது. நோய் வரும்போது மனிதன் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? நிறைய துன்பத்தை அடையிறோம். நம்மளுக்கு நோய்ங்கிறது உடல்ல இருக்கும் வரைக்கும் நமக்கு அது வந்து கஷ்டத்தை தான் கொடுக்கும். நம்மளோட உடல் இருக்கும் வரை இது நோய்ங்கிறது இருக்கும். இப்போ நமக்கு அதுலேருந்து விடுதலைங்கிறது கிடைக்காது. நம்மளுக்கு வயசாகுது, வயசாகும்போது நோய்கள் வருது, பல துன்பங்களை அடையிறோம். இப்போ இந்த துன்பங்கள்லேருந்தான் நம்ம விடுபடணும்னா என்னது? இறுதியில் மரணம். அப்போ எல்லா உயிருக்கும் மரணம் வந்து இன்பம் கொடுக்கறதா? இல்லை, எல்லாருக்கும் ஒரு மரண பயம்ங்கிறது இருக்கு. இப்படி ஜனன மரண காலத்துல பல தரப்பட்ட துன்பங்கள்லையும் நாம வந்து கட்டுப்பட்டு கிடப்போம். அதனால நம்மளை முக்த புருஷன்னு சொல்றது வந்து அது வந்து சரிப்பட்டே வராது. ஆனா அன்னை பராசக்தி இந்த நியதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள். அவளை கட்டுப்படுத்துவதற்கு ஒன்றுமே இல்லை. அதனால அவள் நித்திய முக்தாவாக அப்படியே மிளிர்கின்றாள், ஒளிவிட்டு பிரகாசிக்கின்றாள் அவள். அடுத்த நாமா நிர்விகாரா. நிர்விகாரா அவள் வந்து நித்திய முக்தா நிர்விகாரா. 145வது நாமம். அகத்தோட அழகு நம்மளுக்கு முகத்துல தெரியும். நமக்கு அகம்னா என்னது? உள்ளம். ஒருத்தரோட மனிதனுக்கு ஒரு முகம்தான் வந்து உள்ளத்தை காட்டும் கண்ணாடி அப்படின்னு சொல்லுவா. நம்ம மனசு அமைதியா இருந்ததுன்னா முகமும் அமைதியா இருக்கும். அப்போ அதோட உள்ளத்துல ஏதாவது ஒரு போராட்டம் இருக்கு, ஏதாவது ஒரு வேதனை இருக்குன்னா அதோட அறிகுறி நம்மளுக்கு நிச்சயமா முகம் காட்டி கொடுத்துரும் நமக்கு எல்லாத்துக்கும். சோகம் வந்தாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, அப்ப அதற்கேற்றபடி நம்மளோட முகங்கள் வந்து மாறுபடுறது, அதோட அறிகுறிகள் நம்மள அறியாமலே நம்ம முகத்தை பார்த்தோன்னே தெரியும். ஒருத்தர் முகத்தை உம்முன்னு வச்சுட்டு இருப்பா, சில பேர் கடுகடுன்னு இருப்பா, சில பேர் சாந்தமா சிரிச்சுட்டு இருப்பா. அப்போ அவளுக்கு உள்ள ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரியும். ஏதோ ஒரு விதத்துல கஷ்டப்பட்டுட்டு வேதனைப்பட்டு இருக்கிற அவளோட முகம் எல்லாம் நம்மளுக்கு அவளோட மனசுல ஏதோ சங்கடம் இருக்குங்கிறத காட்டி கொடுத்துடும். அப்போ இத்தகைய மாறுபாடுகளை தான் என்ன சொல்றோம்? விகாரம். முகம் வந்து விகாரம் அடைகிறதுனா பல்வேறுபட்ட உணர்ச்சிகளை காட்டுறது.
ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடியில பார்த்தா நம்மளோட முகம் மட்டும் தெரியும். அப்படி அந்த கண்ணாடியே நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்துல வச்சு பார்த்தோம்னா ஒன்று வந்து ஈன்னு காமிக்கும், ஒன்று கோபமாக காமிக்கும், ஒன்று பைத்தியம் மாதிரி சிரிக்கிற மாதிரி காமிக்கும், ஒன்று வந்து ஒவ்வொரு நிலையிலையும் மனிதனோட முகத்தை வெவ்வேறுபடுத்தி காட்டக்கூடிய கண்ணாடிகள்லாம் இருக்கு. அப்போ அந்த கண்ணாடியில அந்த முகம் வந்து வெவ்வேறு விதமா பிரதிபலிக்கிறது, வெவ்வேறு விகாரங்கள். முகமே நம்ம முகம்தான், ஆனா வெவ்வேறு உருவ நிலையில அது வந்து பல்வேறு விகாரங்களோட தென்படும். இப்போ யதார்த்த நிலையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் விகாரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ அம்பாள் வந்து அந்த எப்பவும் ஒரே நிலையில இருக்காளாம். அவளுக்கு விகாரம்ங்கிறது வந்து ஏற்பட வேண்டிய அவசியமே இல்லை அவளுக்கு. நாம அம்பாள்கிட்டேந்து இதை தெரிஞ்சுட்டு நம்மளோட மனசுல விகாரமே ஏற்படாம அமைதியா இருந்து அவளை தியானம் பண்ணினோம்னா அதுதான் அம்பாளுக்குள்ள சிறந்த ஆராதனை. நமக்கும் அந்த நிலை கிடைக்கும். நிர்விகாரா அப்படிங்கிற நாமம் இதோட முடிச்சுக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.